வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, வாழ்க வளமுடன். இருபால் மெய்யுணர்வு அன்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மௌனத்தை பற்றிய தொடர் சிந்தனை விருந்தில் இன்றைய தினம் மௌனத்தால் கருமைய தூய்மை எப்படி அடையச் செய்வது என்பதை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். மௌனம் மிகச்சிறந்த கருமைய தூய்மை படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி. மௌனத்தை எடுக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் தம்முடைய கருமையத்தில் திணிவு பெற்ற காந்தத்தை பயன்படுத்தி, கருமையத்தில் திணிவு பெற்ற காந்தத்தை பயன்படுத்தி பயிற்சியில் ஈடுபடக்கூடிய அனைத்து அன்பர்களின் கருமையத்திற்கும் தொடர்பை தியானத்தின் மூலமாக ஏற்படுத்தி அங்கு இருக்கக்கூடிய கலங்கப்பட்ட ஜீவகாந்தத்தை பரிசுத்தமானதாக மாற்றுவதற்குண்டான ஒரு அற்புதமான பயிற்சி முறைகளில் ஒன்று மௌனம். ஆழ்ந்து இறை நிலையை உணர்ந்து போதிக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், பேசா பேராசிரியர் பெருமக்கள் மௌன பயிற்சியை எடுக்கும் பொழுது ஆழ்ந்த தவ தத்துவ விளக்கங்களால் பெற்ற அனுபோக அனுபவத்தை பயன்படுத்தி இறைவன் குடி இருக்கக்கூடிய தங்களுடைய கருமையத்தை திணிவுபடுத்தி கொண்டு ஏற்கனவே ஆற்றல் உள்ளதாக மாற்றி வைக்கப்பட்டிருக்கும். அந்த திணிவு பெற்ற காந்தத்தை பயன்படுத்தி மௌனத்தின் மூலமாக தன்னை அறிந்து தலைவனை அறிவதற்கு எத்தனித்து வந்திருக்கக்கூடிய பயிற்சியாளர்களுக்கு சரியான முறையில் மௌனத்தை பற்றி விளக்கத்தை அளித்து தன்னை அறிவதற்குண்டான ஒரு பயிற்சியாக இது உங்களுக்கு அமையும் என்பதை தெளிவுபடுத்தி, தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றார், தன்னை அறியும் அறிவை அறிந்தபின் தன்னையே தான் இருக்க அர்ச்சித்தானே என்ற சித்தர் பாடலை விளக்கங்களை அற்புதமாக அளித்து தன்னையும் தலைவனையும் அறிவதற்கு மௌனம் மிகச் சிறந்த ஒரு பாதை என்பதை எடுத்துக்காட்டி மௌனத்தை பற்றிய தெளிவான பல கருத்துக்கள் அடங்கிய பெட்டகமாக பாடங்களை பயிற்சிகளை அளித்து தொடர்ந்து மௌனத்தில் அவர்கள் ஈடுபடுவதற்குண்டான மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பையும் ஆற்றலையும் அறிவையும் வளர்த்து கொள்வதற்குண்டான பயிற்சியில் அவர்களை ஈடுபடச் செய்ய வேண்டும். சிறந்த இறை உணர்வு பெற்ற ஆசான்களால் பயிற்சியாளர்களை மிகச்சிறப்பான முறையில் வழி நடத்தி சென்று மௌனத்தின் மூலமாக இறை உணர்வை பெறச் செய்ய முடியும் என்பது திண்ணம். அடுத்த பதிவில் மௌனத்தை பற்றி சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.